அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 25ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், தமிழகத்தில் மீண்டும் கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நேற்று மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய நாட்கள் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 25ஆம் தேதி காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு இது வடக்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக நாளை இரவு வலுப்பெற்று நள்ளிரவு தீவிர புயலாக வங்கதேசம் மற்றும் அதனையொட்டியுள்ள பகுதியில் வங்காள விரிகுடா மற்றும் கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு கேரளா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை முதல் அடுத்த 5 நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறைவான மாவட்டங்கள் மட்டும் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் மற்ற மாவட்டங்கள் அடுத்த 5 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலையாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 38 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 29 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் ஜூன் மாதம் முதல் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் கூடுதலான பகுதிகளுக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் போன வருடங்கள் காட்டிலும் இந்த வருடம் தமிழகத்தில் கூடுதலான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.